ஹஃபத்துஹுல் மலாயிகா, எங்கே திருக்குர்ஆன் உட்கார்ந்து ஓதப்படுமோ அங்கே மலக்குகள் வருகிறார்கள், பாதுகாப்பாக வருகிறார்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ராத்திரி உட்கார்ந்து எங்க வீட்டுல குர்ஆன் ஓதுவேன். இப்பமல்ல, முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக தஹஜ்ஜத்தில் எல்லாம் மூன்று ஜுசு அஞ்சு ஜுசுக்கள் எல்லாம் ஓதுற பழக்கம். குர்ஆன் ஓதணும், பாடத்தை பாதுகாக்கணுங்கிற ஆசையை தாண்டி நம்ம வீட்டுல மலக்குகள் சூழ வேண்டும், வீடு பாதுகாப்பாக வேண்டும், மலக்குகள் நம்முடைய வீட்டு பாதுகாக்கிறாங்க. இப்ப நம்ம வீட்டுல இல்ல, நம்ம பிள்ளைங்களை குர்ஆன் உடையவர்களாக ஆக்கினேன், என் பிள்ளைகளை குர்ஆன் உடையவர்களாக ஆக்கினேன். எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. நான் வந்துட்டாலும் பிள்ளைங்க குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறாங்க, பிள்ளைங்களுக்கு நிக்கா செய்து அவங்க போவாங்க வருவாங்க. இன்னொரு ஆசை வந்துச்சு, வீடு திருக்குர்ஆன் எப்போது ஓதப்படணும், எங்களுடைய வீட்டை ஒரு பகுதியை மதரசாவாகவே ஆக்கினோம். நிஸ்வான் கிட்டத்தட்ட நூறு மாணவியர்கள் ஓதி இன்னைக்கு பல மாணவியர்கள் ஆலிம ஆலிமாக்களாக உருவாகி வெளியில போறாங்க. எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, எங்க போனாலும் வந்தாலும் வீட்டுக்கு பாதுகாப்பு. பிள்ளைங்க வந்தோடனே வாக்கியம் ஓதிடுறாங்க, யாசீனை ஓதிடுறாங்க, பாடத்துக்கு முன்னால் அவர்கள் உட்கார்ந்து துஆ செய்யறாங்க. மாணவியர்களும் மாணவர்களும் திருக்குர்ஆனோடு தொடர்பில் இருக்கிற போதெல்லாம் நம்முடைய வீடு, நம்முடைய நாடு அது பாதுகாப்புக்குரிய இடமாக மாறுகிறது.